வணக்கம் நேயர்களே, உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் நிறைந்து விளையட்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் அனைத்தும் பெருகி வழியட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமையலறையில் கேட்ட கேள்வி என்னென்னா, எந்த திசையை நோக்கி நின்று சமைக்கலாம்னா ஒரே ஒரு பதில் சொன்னால் கிழக்கு நோக்கி நின்று சமைக்கலாம். ஏன் கிழக்கு நோக்கி நின்று சமைக்கணும் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு ஒரே பொருளை கொடுத்து பாருங்கள், ஒரு மூணு பெண்கள்கிட்ட ஒரே அளவு அளந்து கொடுத்து சாம்பார் வைக்க சொல்லுங்கள், ஒவ்வொருத்ததும் ஒவ்வொரு டேஸ்ட்டு மாறும். ஏன் சொல்லுவாங்க, அவங்க கைப்பக்குவமே தனிங்க அப்படிம்பாங்க. அது என்ன சிம்பிளாக சொன்ன வார்த்தை, நல்லா சமைப்பாங்க அப்படின்ட்டு. அந்த கைப்பக்குவமே தனின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது எதனால அப்படின்னா, அந்த பக்குவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வு. அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்கிறாங்க. ஐயோ சாப்பிட்றவங்களுக்கு நல்லா இருக்கணுமே, கடனேன்னு சமைக்கலை, உள்ளன்போட உணர்வோடு செய்யக்கூடிய எந்த வேலையுமே வெற்றி தான் அவங்க வாழ்க்கையில். ஸோ சமையல் ரொம்ப முக்கியம். சமையலறை மிக மிக முக்கியம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில். ஏன் ஹோட்டலில் எத்தனையோ ஊரில் அருமையான சமையல் கிடைக்கிது. ஆனால் அருமையான சமையல் நல்ல ஒரு நலபாகம்னு சொல்லுவாங்க, கிடைக்கிது. ஆனால் நம்ம வந்து வீட்டில் சமைக்கணும்னு ஏன் சொல்கிறோன்னா, வீட்டில் உள்ளவங்க வீட்டில் உள்ள உறுப்பினர்களை மனசை நிறுத்தி உணர்வுபூர்வமாக செய்வாங்கங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். இப்போ இந்த தலைவிரி குலமாக சமைக்காதீங்க அப்படின்னா என்ன ரீசன்? முடி கொட்டும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நிறைய ஹோட்டலில் தலையில் வந்து கேப் மாதிரி போட்டுக்கிறாங்க. ஏன் முடி கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. ஏப்ரான் கட்டிக்கிறதுக்கு எதுக்கு கட்டிக்கிறாங்கன்னா, அந்த எண்ணெய் கிண்ண தாளித்தது இங்கே பட்டு பெண்கள்லாம் அந்த வயிறு புடவை கட்டி சமைக்கிறாங்க. ஒரு வேலைன்னு வச்சுப்போம், இப்போ யாரும் அப்படி சமைக்கிறது இல்லை. அந்த இடத்துல பட்டுக்கிட்டுச்சுன்னா லைட்டாக அந்த கொப்பளங்கள் தெரியுங்கிறதுக்காகவும் ஒரு பாதுகாப்பு உணர்வும், போட்டிருக்க ட்ரெஸ் வந்து எதுவும் பாதிப்புகள் ஏற்படாமல் இது வந்து இழுத்து பிடிச்சிக்குதுங்கிறதுக்காகவும் பண்ணப்பட்ட விஷயங்கள் அது. அதேமாதிரி சமையல் பண்ணுற பொருள் ட்ரெஸ்ஸில் தெரிக்காதுங்கிறதுக்காகவும் பண்ணக்கூடியது தான். மற்றபடி வந்து கிழக்கு நோக்கி நின்று சமைப்பது நல்லது. அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா சூரிய உதயன்றோம். அப்புறம் ஒருத்தர் கேட்குறாரு பாருங்க, ஏடா கூடமா ஒரு கேள்வி கேட்பார், இப்போ ராத்திரியெல்லாம் டிஃபன் பண்ணுறோமே சார், அப்போ கிழக்கில் சூரிய உதயம் இல்லை மேற்கில் இருக்கா, அப்போ மேற்கில் திரும்பி அங்கே சமைக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. சூரிய உதயம் தோன்றி மறைந்தாலும் கிழக்கின் தன்மை கிழக்கின் தன்மை தான், அதில் மாற்றமே இல்லை. அதனால் கிழக்கு கிழக்கு தான், அதோட தன்மை தனியாக இருக்கும். இந்த சமையலறை அலைன் பண்ணுறதுலாம் பெரிய டெக்னிக்கே இருக்குங்க. தென்மேற்கை பொறுத்தவரை சமையலறை கிழக்கை பார்த்து நீங்கள் தென்கிழக்கு, சாரி தென்மேற்கில் தென்கிழக்கு, தென்கிழக்கில் நீங்கள் சமையலறை வைக்கும்போதும் சரி, இல்லை வடமேற்கில் சமையலறை வச்சாலும் சரி, நீங்கள் வந்து சமைக்கிற இது வந்து அந்த அலைன்மெண்ட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த மூலைக்கும் போகக்கூடாது, இந்த மூலைக்கும் வரக்கூடாது. நடு பாகத்தில் மத்தியமத்தில் ஒரு மார்க் பண்ணி அதுலேருந்து ஒரு பார்ட்டு, அதாவது தெற்கு நோக்கிய பகுதி, தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, அந்த சைடு இந்த சென்டரில் மார்க் பண்ணி அதுலேருந்து தொடங்கி வரக்கூடிய இதான் உச்ச இடம். அது அந்த இடத்துல நெருப்பு எரியும் போது அதுக்கு வந்து பலன் ஜாஸ்தியாக இருக்கும்.
அந்த அக்னி மூலைங்கிறதுக்கு இன்னொரு ரொம்ப ஒரு உள்ளர்த்தம் ஒன்று உண்டு. அதே மாதிரி நீர் மூலைன்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு ஒரு தனித்தன்மை இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குன்னு அர்த்தம் சொல்லணும்னா அப்படியே ரிவர்ஸில் ரிவர்ஸில் சொல்ல வேண்டியது வரும். அது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். வாஸ்து படிக்கிறவங்களுக்கே கூட என்னடா இப்படி இருந்தா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் குழப்பிக்க ஆரம்பிச்சுருவாங்க. அதனால் வேண்டாம். கிழக்கு நோக்கி நின்று சமைக்கிறது என்ன நல்லது. அதுக்காக இன்னொருத்தர் கேட்கலாம், வடக்கு நோக்கி நின்று சமைச்சா சாப்பிட முடியாதா, தெற்கு நோக்கி நின்று சமைச்சா சாப்பிட முடியாதா, மேற்கு நோக்கி நின்று சமைச்சா சாப்பிட முடியாதான்னு கேட்கலாம். எல்லாம் சாப்பிட்லாங்க. பட் நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடியது கிழக்கு தான். அடுத்தது எந்த பகுதி அப்படின்னா அது அடுத்த ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, அதுக்கு அடுத்த ஃபேஸிங்னா மேற்கு. அதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதீதமான நல்ல பகுதிங்கிறது கிழக்கு தான். கிழக்கு பார்த்துன்னு சமைக்கிறது தான் நல்லது. அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.